Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா வந்து அப்படியே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த சாமியார் வந்து ஒரு குட்டி ஒரு புராண காலத்து கதையை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி அந்த காலத்துலேருந்து விக்ரமாதித்யன் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் தெரியும்ல? ஆ தெரியும். அவங்க வழியிலேருந்து வந்தவங்க தான் இன்னமும் நம்மளோட பூஜை பண்ணுறதுக்காக ஒரு விஷயத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. நீ அங்கே போனால் அவங்கக்கிட்டேருந்து கேளு. அச்சோச்சோ, அங்கே சில பேர்லாம் இருப்பாங்களே, போன வாட்டி பூ தரமாட்டேன்னு சொன்னாங்களே, அது மாதிரி இவங்க தடுப்பாங்களா? இல்லை இல்லை, நீ கேட்டாலே அவர்கள் உன்னிடம் கொடுத்து விடுவார்கள். சரி சாமி, அப்புறம் என்ன, வாங்கிட்டு ஈஸியாக வந்துடலாமே. இல்லாமல் சாதித்தால் அது பலனளிக்காது. அதே மாதிரி பௌர்ணமி முடிவதற்குள் உன்னால் இங்கு திரும்பி வருவது கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, ஏன் கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அதில் தான் சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. நான் மெதுவாக சொல்கிறேன், நீ கேள் அப்படின்னு சொன்னோன்னே, அவர்களிடம் போய் கேட்டாலே கொடுத்து விடுவார்கள். ஆனால் பதிலுக்கு நீ அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு 200 அடி வரைக்கும் சுமார் ஏறத்தாழ இருக்கும். அந்த 200 அடி வரைக்கும் உன் கூட அவங்களும் வருவாங்க. கூட துணைக்கு வர்றதுனால பிரச்சனை இல்லையே. பிரச்சனை இல்லை என்பது நீ சொல்லக்கூடாது. அவர்கள் வரும் வழியில் ஒவ்வொரு கேள்வி மேல் கேள்வியாக கேட்பார்கள். நீ அந்த 200 அடியும் வர வரைக்கும் அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் சரியான பதில் வந்து சொல்லணும். அப்படி அவர்கள் பதில் கேட்கும்போது நீ அந்த இடத்திலேயே நின்று தான் பதில் சொல்ல வேண்டும். அப்படி விடை தப்பாக சொல்லிவிட்டால் திரும்பியும் ஆரம்பித்த இடத்திற்கே நீ திரும்பி சென்று விடுவாய். அதுக்கப்புறம் திருப்பி 200 அடி முதலேந்து அடி மேல் அடி வைத்து வரணும். இது மாதிரி நீ கடைசி அடியில் கூட கேட்கும் கேள்விக்கு தவறாக பதில் சொல்லிவிட்டால் திருப்பியும் முதல் அடியிலிருந்து நடக்க வேண்டும். பார்த்து கவனமாக இரு. அப்படி நீ தவறுக்கு மேல் தவறாக பதில் சொல்லினால் உன்னால் இந்த பௌர்ணமி முடிவதற்குள் கண்டிப்பாக வர சாத்தியமே படாது. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கேட்ட கேள்விக்கு நல்லா வந்து ஒரு முடிவுக்கு வந்து வந்து விடையை கவனமாக சொல். அதுதான் உன் வெற்றியை உறுதிப்படுத்தும். பார்த்துக்க, இந்த பௌர்ணமி மட்டும்தான் நம் கையில் இருக்கிறது. அடுத்த பௌர்ணமி வரைக்கும்லாம் இந்த பூஜையை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி சாமி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இப்போ என்னென்னலாம் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி நான் யோசிக்கிறதா, இல்லை நான் எப்படி சூர்யாவை மீட்டெடுத்து போவேன்னு சொல்லி கவலைப்படுறதா அப்படின்னு சொன்னோன்னு டக்குன்னு, யார் இங்கே என்னிடத்துக்கு வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன தேவை தாயே, நான் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தருகிறேன். ஆரம்பத்தில் நல்லா தான் கேட்பாங்க, அதுக்கப்புறம் கேள்வி மேலே கேள்வி இல்லை கேட்பாங்க. நான் இது மாதிரி ஓமம் வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் வந்து கிடைக்குமான்னு பார்த்து கொண்டிருக்கிறேன். அவ்வப்பொழுது தான் தெரிந்தது உங்களிடம்தான் அது விசேஷமான பொருள் இருக்கிறதுன்னு. பெரிய மனது பண்ணி எனக்கு தர முடியுமா அப்படின்னு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம துர்கா. இதை கேட்டோடனே தரேன் தாயே, பூஜைக்காக கேட்கிறீர்கள், அப்படி இல்லாமல் நான் வேறு யாருக்காக வந்து தரப்போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மனசார வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய ஒரு விடை எனக்கு தெரியணும். அவ்விடை தங்களிடம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை தாராளமாக எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சொல்லுங்கள், அதாவது கொண்டே இருக்கும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் மாறி மாறி வந்து தூங்கி கொள்ளும், அது எது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது புதிருக்கெல்லாம் புதிராக இருக்குது, சொல்லுங்கள் தாயே. சொன்னதுக்கப்புறம் என்னிடம் இருந்து அந்த விசேஷமான பொருளை தங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நேரமாகுது தாயே, சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு விடை வந்து சொல்கிறாங்க நம்ம துர்கா. பரவாயில்ல தாயே, நீங்கள் அறிவாளி தான், இந்தாங்க எடுத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. சரிங்க, ரொம்பவே சந்தோஷம், மகிழ்ச்சி, நான் வருகிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு போகும்போது இங்கு நான் உங்களுக்கு பாதுகாப்பாக பின்னாடியே வருவேன், என் ஏரியா இருக்கும் வரைக்கும், என் எல்லை பகுதி இருக்கும் வரைக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே வேறு வழியே இல்லை, போகிறப்ப எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. அவங்களால சரியாக வந்து பதில் சொல்ல முடியலையே. திருப்பியும் பழையபடி ஆரம்பித்த இடத்துலையே வந்து இருக்காங்க. என்னது இது, ரொம்பவே வந்து கஷ்டமாக உள்ளது, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா நான் எப்படி வந்து இந்த இடத்த விட்டு போக முடியும், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் இதுதான் ஃபாலோ பண்ணி ஆக வேண்டும், பின்பற்றவில்லை என்றால் உங்களால் இங்கிருந்து நவுறக்கூட முடியாது. நான் கேட்கும் கேள்விக்கு நீங்கள் சரியாக விடை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே திருப்பியும் உங்களுக்கு நான் சுலபமாக வந்து அதே கேள்வியை கேட்கிறேன், கரெக்டாக பதில் சொல்லிவிட்டால் எந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்தீர்களோ அந்த இடத்துக்கே வந்து சென்று விடலாம், சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே புத்திசாலித்தனமாக வந்து யோசித்து திருப்பியும் கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக சொல்லிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொடக்கு போடுறாங்க. ஒரு 100 அடிக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. இப்போ அடுத்த கேள்வி கேட்டால் அடுத்தது நீங்கள் இந்த எல்லை பகுதியை விட்டு வெளியே சென்று விடலாம் அப்படின்னு சொன்னோன்னே திருப்பியும் முதலேந்தா இந்த வாட்டி என்னிடம் வந்து இது மாதிரி நீங்கள் கேட்கக்கூடாது குழு எல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே விடைக்கான கேள்வியை வந்து கேட்டுறாங்க. யோசிச்சு யோசிச்சு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னா சூர்யாவை பார்க்கறதுக்காக வந்து போவாங்க. திருப்பியும் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா ஆரம்பித்த இடத்துலையே வந்து சுற்றி சுற்றி வந்து நிற்க வேண்டியதுதான். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்பவே வந்து சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே.